நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனத்தை நீங்கள் விசுவாசித்தா போதாது, யாஷுவாவை விசுவாசித்தே ஆக வேண்டும். ஞானஸ்தானம் என்பதன் பேர்ல இங்க வேறுபாடு இருக்கு. இதை பிசாசு உருவாக்கி வச்சிருக்கான். நாமங்களில வேறுபாடு இருக்கு. அப்ப எல்லாரும் நரகத்துக்கு போயிருவாங்களா என்றெல்லாம் சிலர் கேட்கும்போது, இத்தனை வருஷம் எத்தனையோ பேர் ஞானஸ்தானம் பெற்று எத்தனையோ பேர் போரு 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 இந்த பக்கம் வா, என்கிட்ட டேனியல் கிறிஸ்டின் வரலனா யாஷுவா நாமம் எப்படி வந்துச்சுன்னு ஒருத்தர் கேட்டார். நான் அப்படியே கூப்பிட்டு கேட்டேன், 1600களில் அமெரிக்காவில் புனித பெயரான யாஷுவாவின் பெயரை நீ மாற்றக்கூடாதுன்னு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு. அந்த ரேலியில டேனியல் கிறிஸ்டின் எந்த இடத்துல போனார்னு கேட்டேன். கரெக்டு தானே? அவர் இல்லைன்னா யாஷுவா நாமம் இல்லை. 1600களில் அமெரிக்காவில் மிகப்பெரிய போராட்டம் நடக்குது, யாஷுவாவோட பேரை எப்படா மாத்துவேன்னு. அந்த போராட்டத்தில் உங்கால் எங்க இருந்தாருன்னு கேட்டேன். ஏன் நம்மால் என்ன நினைக்கிறான்னா, இந்தியாவில் கத்துற இந்த 4 பேர் தானே. இல்லை, உலகம் முழுக்க இருக்கு. நீங்க நான் பொய் சொல்றேன்னு.